ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டு வந்துவிட்டார். இந்த 22வது அதிகாரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த 21 அதிகாரத்திலே ஆண்டவர் ரகசியங்களை, வெளிப்பாடுகளை, காரியங்களை, ஏன் இந்த 22 பாதி வரைக்குமே ரகசியங்களை, எல்லா காரியங்களையும் கொடுத்துட்டு ஆவியானவர் சொல்லக்கூடிய வார்த்தை, சபைக்கு ஆவியானவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. சீக்கிரமாக நான் வருகிறேன், நான் சீக்கிரமாய் வருகிறேன், உனக்குள்ள கிரீடம், உனக்குள்ள காரியங்கள் முந்தைய அதிகாரங்களை வெளிப்படுத்தப்பட்டபடியே அதை யாரும் எடுத்துக்கொள்ளாதபடி நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க, நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிற வார்த்தை. இன்றைய காலகட்டங்களில் இந்த சீக்கிரமாய் வருகிறேன் அப்படிங்கிற வார்த்தை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அதனுடைய அந்த தன்மையவே இழந்து போனதை போன்றதான சூழ்நிலை. சீக்கிரமாய் வருகிறேன், அவர் வருவார் என்று சொன்ன வாக்குத்தத்தங்கள் எங்கே? கடைசி நாட்கள் அப்படிப்பட்ட பரியாசக்காரர்கள் தோன்றுவார்கள் என்று வேத வசனம் கூறுகிறது. அதே போலயே அப்படிப்பட்ட பரியாசக்காரர்கள் இன்றைக்கு பரிசுத்தவான்கள் கூட்டங்களுக்கு மத்தியில் ஒரு பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இயேசு வராரு வராருன்னு சொல்றாங்க. சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே, எங்க அவர் வராரு என்று சொல்கிற அந்த சத்தங்கள் இன்றைக்கு எங்கும் எழும்பிவிட்டது. இது மிகப்பெரிய அடையாளம். அவர் சீக்கிரம் வந்துருவார் அப்படின்னு சொல்றதுக்கான மிகப்பெரிய அடையாளம். அதே போல ஆண்டவர் சொல்லுவார் யோவானுக்கு, இதை நீ முத்திரை போட வேண்டாம், ஏன்னா இது சீக்கிரமா நடக்க போகுது, சீக்கிரமா இந்த காரியங்கள் நடக்க போகுது, இதை நீ முத்திரை போட்டுறாத யோவானே, இதை நீ வந்து என்ன பண்ணு அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் நீ இதை சொல்லு, இதை வந்து முத்திரை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா சீக்கிரமா நான் வந்துடுறேன். இன்றைய காலகட்டங்களிலே ஒரு காரியம் நடக்கிறது. ஒரு பக்கம் இயேசு வருவார் என்று சொல்கிற வாக்குத்தத்தங்கள் எங்கே என்று ஒரு கூட்டம் பரியாசம் பண்ணி கொண்டு தங்களுடைய இச்சைகளுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக, இந்த உலகத்தின் சிற்றின்பங்களுக்காக பேரின்ப நதியாகி அவரை விட்டுவிட்டு வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துட்டு ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு கூட்டம் பாருங்க, கடைசி நாட்களிலே நடக்கிற மிகப்பெரிய ஒரு காரியம், அன்பு தணிந்து போகும், மனுஷனுடைய அன்பு தணிந்து போகும். ஏன் அப்படின்னு சொன்னா அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அன்பு பார்க்க முடியாது கடைசி நாட்களில். இன்றைய நாட்கள், அந்த நாட்களை நம்ம தலைமுறையின் காலத்தில் அந்த நாட்கள் வந்துருச்சு பாருங்க, அதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய காலங்களே இப்படி இருக்குதே, பின்வரும் சந்ததிகளுடைய வாழ்க்கை அதையெல்லாம் நினச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருதயம் நடுங்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை. அன்பு தனிந்த உலகத்தில் வாழ்கிறோம், மனிதாபிமானமற்ற உலகத்தில் வாழ்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறோம். மோசமான ஒரு உலகம். நம்ம படிக்கிற செய்திகள் எதுவும் உகந்ததில்லை. ஆமாம், தாய் குழந்தைய கொல்லுவாங்களா? பெற்ற ஒரு பாலகனை குழந்தைய கொல்லுவாங்களா? கொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை நடக்குது. அதனால தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், தாய் தன் பாலகனை மறப்பாளோ?
தாய் தன் பாலகனை மறப்பாளோ? இன்றைக்கு பிள்ளைகளை கொல்லக்கூடியவங்க எழும்பிட்டாங்க. அப்போ என்ன தெரியுமா? தன்னுடைய இச்சைகளுக்காக, தன்னுடைய காரியங்களுக்காக எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுவும் ஊடகங்கள் மறைவானதல்ல. எல்லா செய்தியை ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம். சின்ன சின்ன குழந்தைகளை தாய்கள் கொன்று போடக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். ஆமாம், பெற்றவங்களை பிள்ளைங்க எழும்பி கொலை செய்யக்கூடிய காரியங்கள் அநேகம் நடக்குது. அது மாத்திரமல்ல, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, அக்கிரம மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிஞ்சிரும், மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போயிடும். ஆமாம், எல்லாம் சோர்ந்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் அப்படி ஒரு கொடிய வஞ்சகத்தை பிசாசு அனுப்புவான். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அநேக அசுத்த ஆவிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதான கோரமான காரியங்கள். ஒரு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அநேக அசுத்த ஆவிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்திலே கிரியை செய்கிறதான ஆவிகள், அந்த ஆவிகளை எதிர்த்து போராடக்கூடிய அந்த ஜெப அபிஷேகம் வேணும். இன்னும் நம்ம ஆண்டவரே என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும், இந்த ஜெபம் பத்தாது, இந்த ஜெபம் போதாது, இன்னும் வல்லமையை பெற்றுக்கொள்ளணும், இன்னும் வரங்களை பெற்றுக்கொள்ளணும். தேவன் நமக்கு வரங்களை அளித்திருக்கிறார், மனுஷருக்கு வரங்களை அளித்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அதனால என்ன செய்யணும்? ஜெப அபிஷேகம், ஜெபத்தை அதிகப்படுத்தணும், நம்முடைய காரியங்களை அதிகப்படுத்தணும். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிற அந்த காரியங்களை எவ்வளவாய் நாட்கள் சமீபித்திருக்கிறதோ அவ்வளவாய் புத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ எத்தனை காரியங்கள் வருகிறதோ இன்னும் கொஞ்சம், இன்னும் அப்பாவுக்குள்ளே இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக. அதனால தான் வசனம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஏன் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது? நிரூபங்களிலே ஏன் பரிசுத்தவான்கள் எழுதினாங்க? இப்படி பரிசுத்த தேவனுடைய பரிசுத்தர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினாங்க. இந்த வார்த்தைகள், இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. அப்போ ஏன் இந்த காரியத்தை எழுதினாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காரியம் ஒவ்வொன்றும் உண்மையானது, அதனால தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாட்கள் சமீபிக்க சமீபிக்க நம்மளுடைய ஜெபம் அதிகரிக்கணும், நம்மளுடைய அவேர்னஸ் அதிகரிக்கணும். ஆனால் இன்றைக்கெல்லாம் எப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் சோர்ந்து போகக்கூடிய இருதயம். அதனால தான் பாருங்க, அந்த கடைசி காலத்தில் என்னென்ன நடக்குன்றத ஆண்டவர் மத்தேயு 24வது அதிகாரத்தில் சொல்லிட்டு அந்த 25வது அதிகாரத்தில் அந்த கன்னி ஓமைகளை சொல்லுவார் பாருங்க. 10 கன்னிகைகள், அதில் 5 பேர் என்ன பண்ணிட்டாங்க, எண்ணெயை கொண்டு போனாங்க, கூட 5 பேர் கொண்டு போகலை. ஏன் இந்த காரியம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓமைகள் எல்லாம் ஒன்றா வந்துட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சிருக்கணும்ல, ஏன் இந்த காரியம் அந்த வருகைக்கு முன்னாடி என்னென்ன நடக்குன்றதை 24வது அதிகாரத்தில் சொல்லிட்டு 25ல் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி சில ஓமைகள் வரும். ஏன் அப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம நோக்கி பார்க்கணும், கவனித்து பார்க்கணும். அதற்காக தான் கடைசி நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஆமாம், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் தான், அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகள், அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான், அநேகர் அப்படியே ஆண்டவருக்காக அழைக்கப்பட்டவங்க தான். அவங்க என்ன செய்வாங்க, இந்த கடைசி நாட்களோட துன்பத்தில் அந்த சோர்வில் கடைசியில் அவங்க விட்டுருவாங்க. பாருங்கள், பிள்ளைங்க எக்ஸாமுக்கு பயங்கரமாக நல்லா படிப்பாங்க, நல்லா நம்ம யோசித்து பார்க்கலாம், விடிய விடிய நல்லா படித்து எல்லாமே செஞ்சு அந்த எக்ஸாம் நேரத்தில், அந்த கரெக்டான அந்த டைமில் அந்த எக்ஸாம் ஹால்குள்ளே இருக்கணும். ஆனால் அந்த நேரத்தை நம்ம தவற விட்டுட்டு அந்த நேரத்தில் சரியான ஆயத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் படித்தது அத்தனையும் வேஸ்ட்டு. நம்ம வந்து இரவு பகலாக படித்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதே போல தான் கடைசி நாட்களில் நடக்கும். அநேகர் என்ன பண்ணுவாங்க, அழைக்கப்பட்டவங்க தான், இவங்களும் பிரகாசிச்சவங்க தான், எழும்புனவங்க தான். ஆனால் என்ன பண்ணுவாங்க, எண்ணெயை வச்சிருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிடுவார், மணவாளன் விட்டுட்டு போகக்கூடிய அனுபவம் இது வந்து ரகசிய வருகையில் இந்த மாதிரி காரியங்களெல்லாம் நடக்கும். அதனால சபை என்ன செய்யணும், விழிப்போடு காணப்படணும். அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, சீக்கிரமாக நான் வந்துடுவேன், சீக்கிரமாக வரேன், நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, சீக்கிரமாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை வெளிப்படுத்தினாரு. அத்தனை காரியங்களும் பாருங்க, என்னென்னலாம் நடக்க போகிறது, என்னென்ன காரியங்களை உனக்கு நான் வச்சிருக்கிறேன். பரம எருசலேமை பார்க்குறோம், அந்த காரியங்களை பார்க்குறோம், எப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு இருக்குது. ஆனால் அதெல்லாம் மகிமையை நம்மெல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் அதையெல்லாம் இழந்து போனவர்களாக, நம்முடைய பந்தய பொருளை, நம்முடைய பரிசு பொருளை இழந்து போனவர்களாக நம்ம காணப்படவே கூடாது. நமக்கான அந்த பந்தய பொருள் இருக்கிறது, நமக்கான அந்த கிரீடம் இருக்கிறது. தீமோத்தேயுவில் பவுல் சொன்னது போல, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதியின் கிரீடம், எனக்கு நீதியின் கிரீடம் இருக்குது. வாடாத கிரீடம், அழியாத கிரீடம், அநேக கிரீடங்கள் இருக்குது, நமக்கான கிரீடங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த கிரீடத்தை ஆண்டவர் அழகு பார்க்கிறார், ஆண்டவர் அழகு பார்க்கிறார். நான் நினைக்கிறேன், நான் அதை யோசிச்சு பார்க்கிறேன், என்னுடைய மகன் வருவான், என்னுடைய மகள் வருவாள், இதோ இந்த கிரீடத்தை தான் அவளுக்காக நான் வச்சிருக்கேன், அவளுடைய தலையில நான் சூட்டுவேன், அழகு பார்ப்பேன். இந்த உலகத்துல எத்தனை பாடுபட்டா, இந்த உலகத்துல எத்தனை கவலைப்பட்டா, எத்தனை கண்ணீர் வெடிச்சா, இந்த உலகத்தின் சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட போராட்டமா போராடினாலே, மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், போராட்டமா போராடி தேவனுடைய சமூகத்துக்கு வந்தவர்கள் சொல்லி அந்த கிரீடத்தை வச்சு பார்த்துட்டே இருப்பார். எப்படி பிள்ளைகளுக்கு பொருள் வாங்கினா அந்த பொருள் அவங்க ஒருவேளை அவங்க ஸ்கூல் விட்டு வர வரைக்கும், அவங்க காலேஜ் விட்டு வர வரைக்கும், இந்த பிள்ளை இந்த பொருள் இவளுக்காக நான் வாங்கியிருக்கேன், என்னுடைய பிள்ளைக்காக நான் வாங்கியிருக்கேன், அவள் வந்து சந்தோஷப்படுவான்னு சொல்லி தகப்பனும் தாயும் பார்க்குறாங்களோ, அதே போல கண்டிப்பாய் தகப்பனுடைய இருதயம் அது பார்த்து கொண்டே இருப்பார். என்னுடைய பிள்ளை அவளுக்காக வச்சிருக்கிறேன், அந்த கிரீடத்தை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார். பாடுபடுறியாமா, இப்போ கஷ்டப்படுறியாமா, கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு தான். பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலில் உபத்திரவப்படும் போது நம்ம சொல்வோம் இல்லையா, ஊசி போட்டுக்குமா, கொஞ்ச நாளைக்கு தான்மா, நல்லாகட்டும். அதே போல தான் இந்த உபத்திரவத்தின் பாடுகளின் வழியாக கடந்து செல்கிற நம்மை அப்பா பார்த்துட்டே இருப்பார். அதற்காக தான் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை கூட கொடுத்து கைப்பிடிச்சு நடத்தி, கொஞ்ச நாள்மா, கொஞ்ச நாள்மா, கொஞ்ச நாள் கஷ்டப்படுமா, நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா, இன்னும் கொஞ்ச நாள் தாம்மா, இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச தூரத்தில் நம்ம போயிடலான்னு சொல்லி அப்படியே இந்த கானானை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்பா நம்ம கூட தான், நம்ம கூடவே இருக்கிறார். அவர் சமூகம் நமக்கு முன்னாடி போய் கொண்டிருக்கிறது. நம் இருதயங்களை இந்த காலை வேளையிலே திடப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறாரு. நிறைய சூழ்நிலைகள் உண்டு, நம்ம குடும்பத்தில் நிறைய தேவைகள் உண்டு. அநேகர் அநேக தேவைகளுக்காக நம்ம காத்திருக்கிறோம். வேலைக்காக காத்திருக்கிறோம், பிள்ளைகளுடைய திருமணங்களுக்காக காத்திருக்கிறோம். ஏற்ற பெண் இன்னும் கிடைக்கலையே, எனக்கான வாழ்க்கை துணை இன்னும் கிடைக்கலையே, எனக்கான வேலை கிடைக்கலையே, என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் இருக்குதே, வேலை ஸ்தலத்தில் படுகிற உபத்திரவங்கள், கஷ்டங்கள், அநேக பிரச்சனைகள் இருக்குது. நம்மை சுற்றி பிரச்சனைகள் இல்லையா? நிறையா இருக்குது. சபைக்கு தான் உபத்திரவம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் சில நேரத்தில் வெளியில் இருக்கிறவங்களுடைய அந்த பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், கிறிஸ்துவ தேடுறீங்க, நீங்கள் இயேசுவை கும்பிடுறீங்க, இயேசு அற்புதங்களை செய்வாருன்னு சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஏன் நீங்கள் உபத்திரவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கேள்வி அப்படி இருக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், அவரோடைய கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடைய கூட ஆளுகையும் செய்வோம். யூத ராஜ சிங்கத்தினுடைய பிள்ளைகள் சிங்கக்குட்டிகளாய் நாம் இருக்கிறோம். அவர்களுக்கு எந்த ஆளுகையும் இல்லை, அவர்களுக்கு எந்த காரியமும் இல்லை. அவர்கள் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிறதான உலக மக்கள். வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்கள். இம்மையில மாத்திரம்தான் அவங்களுக்கு பங்கு, மறுமையில அவங்களுக்கு பங்கு இல்லை. அதனால அவங்க இந்த உலகத்தின் வாழ்க்கையை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனால் நமக்கும் அப்படி அல்ல, நமக்கு அந்த மாதிரி காரியம் அல்ல. இம்மையில மாத்திரம் பங்கு இல்லை, இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பங்கு இருக்குது. இம்மையிலும் நமக்கு இருக்குது, மறுமையிலும் இருக்குது. இந்த உலகத்திலையும் நமக்கு சமாதானம் உண்டு. அதே போல மறுமையிலே நமக்கான காரியங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதனால நம்ம இருதயங்களை திடப்படுத்திக் கொள்வோம். சீக்கிரமா வரேன்னு அப்பா சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டு எல்லா காரியத்தையும் சொல்லிட்டு, இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டேன்ப்பா, வேதத்துல எல்லாமே ஆதியாகமத்திலிருந்து, இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படுத்தல் மட்டும் இல்லை, ஆதியாகமத்திலிருந்து முழுவதும் வெளிப்படுத்தின விசேஷம் 21, 22 பாதி வரைக்கும் எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு கையில் கொடுத்துட்டு, இந்தாப்பா நான் எழுதி வச்சுட்டேன், இந்தா இந்த டைரி நீ பார்த்துக்கோ, இந்த காரியத்தை நீ பார்த்துக்கோ. ஆமாம், வேதம் என்பது ஆண்டவர் எழுதி கொடுத்தது, பரிசுத்த ஆவியானவர் எழுதி கொடுத்தார். இன்றைக்கு வேதங்களை எரிக்கிறாங்க, கிழிச்சு எரிக்கிறாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையில அந்த மாதிரி வீடியோக்கள் வந்துட்டு தான் இருக்குது பாருங்க. வேதாகமத்தை கிழிச்சு எரிச்சு தீ வைக்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, வேற எந்த மத புத்தகத்தையாவது எரிக்கிறாங்களா? வேற யாருடைய காரியத்தையாவது எரிக்கிறாங்களா? ஏன் வேதத்தை மட்டும் எரிக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. ஏனென்றால் பிசாசுக்கு தெரியும், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். நீ வேதத்தை என்ன எரிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, வேதத்தை என்ன நீ பண்ணாலும் ஒன்றும் செய்ய முடியாது. மிகப்பெரிய ஒரு நாத்திகவாதி, புகழ்பெற்ற ஒரு நாத்திகவாதி, அவருடைய நாத்திகவாத அந்த பேச்சால் அநேகரை தம் பக்கம் இழுத்து கொண்டவர். அவர் சொன்னாராம், அவர் மரிக்கும் போது இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் 100 வருஷம் இன்னும் இருக்கும், இன்னும் போகும், அந்த நாட்களில் பைபிள் அப்படின்ற ஒன்றே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மரிச்சு போனாராம். பெரிய ஒரு மாளிகையில் வீட்டில் இருந்து நாட்களானது அவங்களுடைய சந்ததியார் பாதிக்கப்பட்டாங்க, கடன் பிரச்சனை வந்தது, அந்த வீடு அவர் கைவிட்டு போனது, அந்த வீட்டை அரசாங்கம் வாங்கினது. கடைசியில் அந்த வீட்டில் என்ன தெரியுமா நடந்தது? பைபிளை அச்சிட்டு வெளிப்படுத்தக்கூடிய இடமாக அந்த வீடு மாறியது. ஆண்டவர் பாருங்க தன்னுடைய காரியத்துக்கு எப்படி வைராக்கியம் கொண்டு எழும்புகிறார். அதே வீட்டில் வேதாகமம் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. இன்றைக்கும் உலகத்தில் அதிகமாக அச்சிடப்படுகிற, வெளியிடப்படுகிற, வாங்கப்படுகிற ஒரு புத்தகம் என்ன அப்படின்னா அது பரிசுத்த வேதாகமம் தான்.
அதனால தான் வசனத்தை எரிக்கிறாங்க. ஒரு கூட்டம் வசனத்தை பிடுங்குது. அதனால தான் நீங்கள் சொல்லாதீங்க ஆண்டவரை பற்றின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா இது உண்மை, இது சத்தியம். பிசாசுக்கு தெரியுது, மனிதர்களை எழுப்பி விடுறான். அதனால தான் இந்த காரியங்கள் நடக்குது. வேறு எந்த மத புத்தகத்துக்காவது இந்த காரியங்கள் வந்ததா? அந்த புத்தகங்களை எரித்தார்களா? எப்போவாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை, இல்லை, வசனத்துக்கு மட்டும்தான். ஆமாம், அதனால தான் வேதத்தை கை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இதை படிக்கிறவங்க மட்டும் இல்லை, கை கொள்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். வேதத்தை கை கொள்ளணும். அதனால தான் இன்னைக்கு வசனத்தை படி, வசனத்தை படி அப்படின்னு சொல்கிற அந்த காரியங்கள். ஏன் இந்த வசனம் தெரியாத ஒரு சந்ததி உருவாயிட்டு இருக்குது? இந்த சந்ததி ரகசிய வருகையில் கைவிடப்பட்டால் என்ன ஆகும்? அந்த சந்ததிக்கு வசனம் இல்லையே, வார்த்தை இல்லையே, அது எப்படி நடந்து கொள்ளும், என்ன செய்யும்? ஒன்றுமே தெரியாது. அதனால தான் வசனம் ரொம்ப முக்கியம். வசனத்தை படிக்கணும். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கைகொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கேட்குறவங்க, இதை கை கொள்றவங்க எல்லாருமே பாக்கியவான்கள். அல்லேலூயா. பார்க்கலாமா? ஆண்டவர் சில காரியங்களை வெளிப்படுத்துகிறார். முதலாவது வசனம் சொல்லுகிறது, பின்பு பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது எனக்கு காண்பித்தான். பளிங்கை போல ஒரு தெளிவான நதி புறப்பட்டு வருதான். எங்கிருந்து புறப்பட்டு வருது? எல்லாமே நடந்து முடிஞ்சு கடைசி அந்த சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஓடி வருது. அந்த நதியினுடைய உற்பத்தி ஸ்தானம் என்ன? அது சிங்காசனம். சிங்காசனத்திலிருந்து. அல்லேலூயா. அதிகாரம், ஆளுகை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர். அந்த நதி என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அந்த நதி எங்கிருந்து வருது தெரியுமா? சிங்காசனத்திலிருந்து. அதனுடைய பிறப்பிடம் பாருங்க, பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்கிறத பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவர். அந்த நதி எங்கிருந்து வருது? சிங்காசனத்திலிருந்து வருது. அதனால தான் அதிகாரம், அதனால தான் ஆளுகை, அதனால தான் கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை. ஹல்லேலூயா. பளிங்கை போல தெளிவான ஒரு நதி ஓடி வருதான். ஆமா, நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அந்த பரம எருசலேமில், பரலோகத்தில், பரிசுத்த நகரத்தில், ஆமா, பரம கானானுக்குள் அநேக பெயர்கள் உண்டு. பரிசுத்த பரலோகத்திற்கு பாருங்க, அந்த இடத்துல என்ன நடக்குது? அந்த நதி புறப்பட்டு வருது. நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சம் எப்படி இருக்கான்? அது ஒரே டேஸ்ட்ல இல்லை, 12 விதமான கனிகளை தருகிற ஜீவ விருட்சம். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்க போறார். நமக்காக தான் இதெல்லாம் வைத்திருக்கிறார். 12 விதமான கனிகளை கொடுக்குதா? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த நதியின் இரு கரையிலும், சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஓடி வருது. அந்த இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தருகிற ஜீவ விருட்சம் இருக்குது. 12 விதமான கனிகள், எவ்வளோ அருமை பாருங்க. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். மாதம் மாதம் அதனுடைய கனியை கொடுக்குது. ஆமாம், நம்மளையும் ஆண்டவர் கனி கொடுக்கிறவர்களாக பார்க்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வேணும். கனி கொடுக்கணுமா? கனி கொடுக்கிற ஜீவே வேணுமா? மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலே நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா வந்து என்னப்படுவார்? சந்தோஷப்படுவார், மகிமைப்படுவார். நீங்களும் எனக்கு சீசர்களாக இருப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறத பார்க்க முடியும். யோவான் எழுதின அந்த புத்தகத்தில்.
அப்போ கனி கொடுக்கிற வாழ்க்கை வேணும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அந்த காரியங்களை தருவாராக. அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். இலைகள் கூட ஜனங்களை ஆரோக்கியமாக்குது. அந்த இலைகள் கூட ஆரோக்கியமாக மாற்றுது. இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதிலே இருக்கும். அதில் என்ன இருக்கும்? தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம். அந்த சிங்காசனத்தில் தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருப்பாங்க. அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகள் இருக்கும், நெற்றிகள் இருக்கும். இன்றைக்கு உலகத்தில் நெற்றிகளில் வேறு விதமான அடையாளங்களை வைத்துக்கொண்டு உலகம் போகுது. சில நேரத்தில் பாருங்க, அந்த அடையாளங்கள் வரையப்படாத இந்த கிராமத்துக்கு பக்கம் இருக்கிறவங்க அப்படின்லாம் சொன்னால் ஒரு அடையாளங்கள் நெற்றியில் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடையாளங்கள் இல்லாதவங்கள பார்ப்பாங்க, ஏன் நீங்கள் வைக்க மாட்டீங்களா? இல்லைங்க, நாங்கள் வைக்க மாட்டோம். நீங்கள் கிறிஸ்தவங்களா? அப்போ அந்த அடையாளம் நம் நெற்றிகளிலே அப்போ போடுவார். நம்முடைய சாட்சியின் வாழ்க்கையில் அந்த காரியங்களை ஒரு அடையாளம் நம்ம நெற்றியில் இருக்கும். அந்த நெற்றியில் மிருகத்தின் முத்திரையை நெற்றிகளிலே தரிக்காதவங்க, அந்த மிருகத்தின் முத்திரையை தரித்து கொள்ளாதவங்க, நெற்றியில் வாங்காதவங்க, தங்களுடைய வலது கையில் வாங்காதவங்க, அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவிப்பாங்க. அவர்களுடைய அந்த ஆண்டவருடைய அடையாளம் நெற்றிகளிலே இருக்கும். அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். சதா காலங்களிலும் நம்ம அரசாள போகிறோம். அங்கே விளக்கு தேவையில்லை, சூரியன் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. கர்த்தரே பிரகாசிப்பார். இதை தான் தாவீது சொல்லுவார், உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். அவருடைய வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்கிறதான ஒரு கூட்டம். பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமுமானவைகள், சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். கை கொள்ளுகிறவன், படிக்கிறவன் அல்ல, இதை கை கொள்ளுகிறவன் தான் பாக்கியவானாக இருப்பான். இதெல்லாம் கேட்குறாரு பாருங்க. யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்திலே விழுந்தேன். இந்த இடத்துலையும் பாருங்க, தூதனை வணங்கும்படி பாதத்தில் விழுகிறார். இதை எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த காரியங்கள். அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்க தரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், நானும் ஒரு ஊழியக்காரன் தான். பணிவிடை ஆவி, நானும் ஒரு ஊழியக்காரன் தான். தேவனை தொழுதுகொள். இன்றைக்கு இந்த காரியங்களை நம்ம நல்லா கவனிக்கணும். சிலர் பாருங்க, கிறிஸ்தவத்தில் கூட இப்படிப்பட்ட வார்த்தைகளை இன்றைய நாட்களை நான் கேட்குறேன். யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க போய் உங்களுக்காக வேண்டுதல் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்காக உங்களை பார்த்துட்டே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த காரியத்தெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். இப்படிப்பட்ட காரியங்களில் ஆண்டவர் வந்து செய்வது இல்லை. இப்படிப்பட்ட காரியங்கள், அதே போல் தூதர்களுடைய வணக்கம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு செய்கிற காரியங்களை ஆண்டவர் அது கேட்பது இல்லை. அவர் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். தூதன் சொல்கிறான், இப்படி செய்யாதபடிக்கு பார், இந்த வசனங்களை கைகொள்கிறோடு, இந்த காரியங்களை கைகொள்களோடு நானும் ஒரு ஊழியக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைய நாட்களில் நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவரை மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மகிமைப்படுத்தணும். அவரை மட்டும் நம்ம உயர்த்தணும். அவர் தான் துதிக்கப்படத்தக்கவர், அவர் தான் மகிமைப்படுத்தப்படத்தக்கவர். அப்படிப்பட்ட காரியங்கள். அதே போல் வசனத்தை பாருங்க. பின்னும் அவர் என்னை நோக்கி, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், காலம் சமீபமாக இருக்குது, காலம் சமீபமாக வந்துருச்சு, அதனால முத்திரை போடாத, இந்த காரியத்தை முத்திரை போட்டுறாத, சீக்கிரமாக இந்த காரியங்கள் நடக்க போகிறது, அதி சீக்கிரமாக நடக்க போகிறது, அதனால நீ முத்திரை போட வேண்டாம், இந்த காரியங்களை முத்திரை போட வேண்டாம். அதே சமயத்தில் ஆண்டவர் சொல்கிறார், சிலரை பாருங்க, எவ்வளவோ நம்ம சொல்லுவோம், எவ்வளவோ கூப்பிடுவோம், ஆண்டவருடைய அந்த நேரங்கள், அந்த கிருபை அவங்க கண்ணு மூடுற வரைக்கும் அந்த அழைப்பு வந்துட்டே இருக்கும், வந்துரு, சீக்கிரம் வந்துரு, ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள வந்துரு. ஆனால் சிலர் பாருங்க மெத்தனமாகவே இருப்பாங்க. ஜெபத்துக்கு வாங்க, அதிகாலை ஜெபத்துக்கு வாங்க, நீங்கள் வாங்க, ஆண்டவரை துதிங்க, நீங்கள் எழும்புங்க அப்படின்னு சொன்னால் சில காரியங்கள் அப்படியே அவங்களுக்கு அப்படியே நாளாகி போயிட்டே இருக்கும் பாருங்க. அநேகருக்கு அந்த தாகங்கள், அந்த காரியங்கள், ஏதோ ஒரு சூழ்நிலை அவர்களை வந்து அப்படியே இருத்தி வச்சிருக்கோம். ஆண்டவருக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுவாங்க, ஜெபிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு காரியம். ஆனால் வசனம் என்ன சொல்லுது? கடைசி நாட்களில் சில காரியங்கள் எழும்பும். இன்னைக்கு சபைகளுக்குள்ளே பாருங்க, இன்னைக்கு பலிபீடத்தில் நின்று பேசுகிறவங்களுக்குள்ள பரிசுத்தம் இல்லை. அநேக காரியங்களை பார்க்கிறோம். 1 கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனம் பயங்கரமான வசனம். உங்களுக்குள்ளே விபச்சாரங்கள் உண்டென்று சொல்லப்படுகிறதே, இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறதே. பவுல் என்ன தெரியுமா செஞ்சார்? அப்படிப்பட்டவங்களை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொன்னார். இந்த வசனங்களை கடிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் 1 கொரிந்தியர் 5வது அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பயங்கரமான ஒரு காரியம், உங்களுக்குள்ளே விபச்சாரம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5வது வசனத்தில் பாருங்க, அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். அந்த இடத்துல அவர் தீர்ப்பு சொல்றாரு. சபையை எப்படி நடத்தணும், சபைக்குள்ள என்னென்ன அருவருப்பு, என்ன காரியம், என்ன செய்யணும், அந்த இடத்துல தீர்ப்பு கொடுக்கிறாரு. பரிசுத்தவான் அங்கேயே அவருக்கு ஆளுகையின் அதிகாரத்தை, எனக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத அந்த சாயல் வெளிப்பாடு அங்கே அப்படியே காண்பிக்கப்படுகிறது பாருங்க. ஆமாம், நீங்கள் வந்து இப்படிப்பட்டவனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். ஆமாம், இப்படிப்பட்டவனை நீங்கள் நீக்காமல் துக்கம் அடைகிறீங்க. இன்றைக்கெல்லாம் அப்படிப்பட்டவர்களை கொண்டாடுகிற காலத்துக்குள்ளே வந்துட்டோம். இது பாவமில்லைன்னு சொல்லக்கூடிய காலத்தில் வந்துட்டோம். அப்படிப்பட்ட மோசமான காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சபை விழித்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனால தான் வசனம் சொல்கிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நீ பரிசுத்தமாக இருக்கிறியா?
முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நிற்காத, இன்னும் பரிசுத்தமாக, இன்னும் நீ பரிசுத்தத்தை காத்துக்கோ, இன்னும் பரிசுத்தமாக. ஆமாம், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், சீக்கிரமாக வந்துட்டேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது, நான் கூட வரேன். அதுதான் வசனம் சொல்லுகிறது. எல்லா ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். ஆமாம், பாருங்க, பின்னாடி வசனத்தில் நம்ம படிப்போம். ஆண்டவர் சொல்றார், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். அல்லேலூயா. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும். அந்த ஜீவ விருட்சத்தில் நம்ம கனிகளை பறித்து சாப்பிட்றதுக்கு ஒரு பெர்மிஷன் அங்கே வழங்கப்படுகிறது. அங்கே வழங்கப்படலை, அங்கே ஏதேன் தோட்டத்தில் வழங்கப்படலை. இப்போ நீ சாப்பிடக்கூடாது. ஆனால் எப்போ சாப்பிட்லாம் தெரியுமா? நீ இந்த காரியத்தெல்லாம் கை கொண்டு ஜெயிச்சு நீ உள்ளே வருவ பார்த்தியா, வாசல்கள் வழியாய் உள்ளே வருவ பார்த்தியா, அப்போ உனக்கு பெர்மிஷன். ஏன் சொன்னால் நீ பாவத்தோட ஜீவ விருட்சத்தை புசிச்சிட்டேன்னா நீ பிசாசா மாறிடுவ, உனக்கு நரகாக்கினை கிடைச்சிரும். அதனால தான் உன்னை அப்போ புசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கேருபீன்களையும் சேராபீன்களையும் வீசுகிற சுடரொளி பட்டயத்தையும் நான் காவல் நிறுத்தினேன். ஆனால் இப்போ அப்படி இல்லைப்பா, நீ ஜெயிச்சிட்ட, நீ வாசல் வழியாக உள்ளே வந்துட்ட, நீ புசிக்கலாம், உனக்கு நான் பெர்மிஷன் கொடுக்குறேன். ஆமாம், அது மேலே உனக்கு நான் அதிகாரம் கொடுக்குறேன். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். கற்பனைகளின்படி நடந்தினா நீ உள்ள வந்துடலாம். கற்பனைகளின்படி நடந்தியா, வசனத்தின்படி நடந்தியா உள்ள வந்துடலாம். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். புறம்பே இருப்பார்கள். எங்க? நரகத்துல. சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படி இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்றார். தாவீதை பாருங்க, கடைசி வரைக்கும் ஆண்டவர் கொண்டு வராரு பாருங்க. ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து வேர் துளிர்க்கிறது. அந்த தாவீதின் கோத்திரத்தில், யூதா கோத்திரத்தில் யூத ராஜசிங்கமாக வராரு. கடைசியிலையும் சொல்றாரு பாருங்க, தாவீது இருதயத்திற்கு ஏற்றம். அப்ப எந்த அளவுக்கு அவர் இருந்திருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. சில காரியங்களை நம்ம பார்க்கிறோம், இந்த காரியம் தவிர அவன் உண்மையாய் நடந்து கொண்டான். ஆனாலும் அந்த இருதயத்திற்கு ஏற்ற அந்த காரியம் இருந்தது பாருங்க. அந்த கரெக்ட் பண்ணி போகக்கூடிய அனுபவம் அதான் தாவீதின் வேரும் சந்ததியும். அது ஏன் சொல்லணும்? ஏன் தாவீது மட்டும் ஏன் ஈசாயை சொல்லலாமே, மற்றவங்கள சொல்லலாமே? எத்தனை பேர் வந்தாங்க அந்த சந்ததியில். தாவீதின் குமாரனே அப்படின்னு கூப்பிட்டோன்னு நிற்பாரு பாருங்க. அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அருமையானது. ஆமாம், ரொம்ப அருமையானது. அது பேசிட்டே நம்ம போகலாம். தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்றார். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். ஆவியும் மணவாட்டியும் வான்னு சொல்றாங்க. மணவாட்டி சபை கூப்பிடுது, பரிசுத்த ஆவியானவர் கூப்பிடுறாரு. ஆமா, சபை கூப்பிடுது. கேட்கிறவனும் வா என்பானாக. கேட்கிறவனும் வா என்று சொல்லணும், அந்த அளவுக்கு சொல்லணும். தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது. ஒரு எச்சரிப்பு கடந்து வருகிறது. இன்னைக்கெல்லாம் வேதத்தை எடுத்துட்டு கண்ட மாதிரி ப்ரீச் பண்ணுறாங்க. அவங்க இருதயத்தில் தோன்றினதை வச்சு பிரசங்கம் பண்ணுறாங்க. பலிபீடத்தில் நின்று அவங்க மனசுலலாம் தோன்றது எதோ வச்சு இன்றைக்கெல்லாம் யார் யார் பிரசங்கம் பண்ணுறதுனே இல்லை. ஆமாம், ஐயோ ரொம்ப மோசமான காரியத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறேன். எச்சரிப்பு. ஒருவன் இவைகளோடு எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். கூட்டிடுவார். தெரியலனா கூட நம்ம அமைதியாக இருந்துக்கலாம். கூட்டிடுவார், வாதைகளை கூட்டிடுவார். ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருக்கிற வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும் பரிசுத்த நகரத்தில் இருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளில் இருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர். ஆமாம், யார் அவர்? ஆமாம், அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறவர். அவர் எச்சரிக்கிறாரு. இருக்கிறதுலையே ரொம்ப கடுமையான கோபம் யாரு அப்படின்னு சொன்னா குமாரனுடைய கோபம். குமாரனுடைய கோபம் பயங்கரமானது. ஆமாம், குமாரனுடைய கோபம் ஏன் தெரியுமா? விலைக்கிரயமா ரத்தத்தை சிந்திருக்கிறாரு. அந்த காரியங்கள் இருக்கிறது. இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர், சாட்சியாக அறிவிக்கிறார். மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று. சீக்கிரமாக வரப்போறார், சீக்கிரம் சீக்கிரம் வரப்போறாரு. ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவர் சீக்கிரமாக வரப்போறாரு, சீக்கிரமாக வரப்போறாரு. நன்றியோடு அவரை துதிக்கலாமா? இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 22 அதிகாரங்களை முடிக்கும்படி ஆண்டவர் கிருபை செஞ்சிருக்கிறாரு. சீக்கிரமாக வரப்போறாரு, சீக்கிரமாக வரப்போறாரு. இயேசு சீக்கிரமா வரப்போறாரு. இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சங்காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சங்காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். பாவத்தின் பலன் நரகம், நரகமோ பாவி நடுங்கிடாயோ. காண்பது எல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சங்காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சங்காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். இன்னும் கொஞ்ச காலத்துல நீங்க வந்துருவீங்கப்பா. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எப்ப வருவார் அவர், எப்ப வருவாரோ? கலிலேயராகிய மனுஷரை ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்குறீங்க? எப்படி போனாரோ அப்படியே மறுபடியும் வரப்போறாரு. சீக்கிரமா வரப்போறாரு, சீக்கிரமா வரப்போறாரு. இயேசு சீக்கிரமா வரப்போறாரு. ஹல்லேலூயா. இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கணும். கடைசி நாட்களிலே இந்த காரியத்தை அறிவிக்கணும். சபை இந்த காரியத்தை பேச ஆரம்பிச்சிருச்சு. உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் இந்த காரியத்தை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. கண்டிச்சு உணர்த்தி சில காரியங்களை சொன்னது ஒரு காலம். இப்ப அவர் சீக்கிரம் என்கிற வசனங்கள் எங்கேயும் தொனிக்கிறது. அந்த சத்தம் எல்லா பக்கம் கேட்குது. ஆவியும் மணவாட்டியும் வா என்று எல்லா பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் ஒரு வருகைக்கு எதிர்கொள்ளுங்க ஒவ்வொரு பக்கமும் பரிசுத்தவான்கள் கத்தி கொண்டிருக்கிறாங்க. எப்படி அந்த நாட்களிலே வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டானதோ, வழி அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தினாங்களோ, இன்றைக்கு அவர் சீக்கிரம் வராரு என்ற சத்தம் எல்லா பக்கமும் அந்த சத்தம் நல்லா கவனிச்சு பாருங்க. தேவனுடைய ஊழியக்காரங்க அதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏகோபித்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆவியானவர் ஒருவரை சீக்கிரம் வர போறாரு, ஆயத்தப்படுவோமா சபையே, ஆயத்தப்படுவோமா? ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோமா? ஒவ்வொரு நாளிகையும் ஆயத்தப்படுவோமா? இன்ன நாளிகையிலே வருவாருன்னு தெரியாது. திருடன் போல வருவார். ரகசிய வருகை, பகிரங்க வருகை உண்டு. நம்ம ஆயத்தப்படுவோமா? சிலர் வருகையே இல்லைன்னு சொல்லி சொல்ற ஒரு கூட்டம் எழும்பிருச்சு. ஆயத்தப்படுவோமா? சீக்கிரம் வரப்போறார், சீக்கிரம் வரப்போறாரு. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். வான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேட்கிறவனும் வா என்பானாக. ஆமேன், அல்லேலூயா. இந்த வசனங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுப்பாராக.